ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் திருப்பதிக்கு சென்றார். மாமண்டூர் வனப்பகுதியில் கடத்தல்காரர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான செம்மரக்கட்டைகள் வைக்கப்பட்டுள்ள கிடங்குக்கு சென்று பார்வையிட்டார். மங்களம் பகுதியில் உள்ள செம்மர கிடங்கையும் பார்த்தார். பின் 5 மாவட்ட கலெக்டர்கள், எஸ்பிக்கள், வனத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். செம்மரம் கடத்தலை தடுப்பதற்கான நடவடிக்கை, பறிமுதல் செய்யப்பட்ட செம்மரக்கட்டைகளை விற்று அரசுக்கு வருவாய் ஈட்டுவது பற்றி அவர்கள் ஆலோசித்தனர். பின் பேட்டியளித்த பவன் கல்யாண், வனத்துறை அமைச்சராக நான் பொறுப்பேற்றது முதல் செம்மரம் கடத்தலை தடுக்க சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறேன் என தெரிவித்தார். 2019 முதல் 2024 வரை மிகப்பெரிய அளவில் செம்மரங்கள் கடத்தப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட 2,65,000 செம்மரக்கட்டைகள் கிடங்கில் உள்ளன. அதாவது சுமார் 1,30,000 செம்மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. அவற்றின் மதிப்பு 2000 கோடி முதல் 5000 கோடி வரை இருக்கும். இதுபோல் 2 மடங்கு மதிப்புள்ள செம்மரக்கட்டைகள் பிடிபடாமல் கடத்தப்பட்டுள்ளன. வேறு எங்கும் இல்லாத செம்மரம் சேஷாச்சலத்தில் மட்டுமே உள்ளது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெருமாள் பக்தருக்கும் உண்டு. இங்கிருந்து கடத்தப்பட்ட செம்மரங்கள் கர்நாடகாவில் பிடிபட்டு அந்த மாநில அரசு அவற்றை ஏலம் விட்டு 140 கோடி ரூபாய் ஈட்டியிருக்கிறது. எனவே பிற மாநிலங்களில் செம்மரங்கள் பிடிபடும் போது அவற்றை ஆந்திர அரசிடம் ஒப்படைப்பதற்கு ஏதுவாக அனைத்து மாநிலங்களுடன் ஒப்பந்தம் போடப்பட்டு வருகிறது. செம்மர கடத்தலில் ஈடுபடும் முக்கிய நபர்களை அடையாளம் கண்டுள்ளோம். அவர்களை விரைவில் பிடிப்போம். செம்மரங்களை வெட்டும் தொழிலில் யாரும் ஈடுபடக்கூடாது. தமிழகத்தில் இருந்து வருபவர்களுக்கும் சேர்த்துதான் சொல்கிறேன். இதையே தொழிலாக செய்பவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனை மறக்க முடியாத அளவு இருக்கும். எனவே கண்ணியமான வேறு தொழிலுக்கு அவர்கள் மாறிவிடுமாறு எச்சரிக்கிறேன். செம்மரம் கடத்தல்காரர்களை முற்றிலும் ஒழிக்க விரைவில் OperationRedCentre தொடங்கப்படும் என்று ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கூறினார்.